வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட பிளேயர் வந்து இன்னைக்கு சதம் விளாசிருக்காருங்க. அதுவும் அதிரடியா விளையாடி இருக்காருங்க. என்னென்னு தானே யோசிக்கிறீங்க? ஒன்றும் இல்லைங்க. சவுத் ஆப்பிரிக்கா ஆஸ்திரேலியா சீரீஸ்ல வந்து டெவால்ட் பிராவிஸ் இன்னைக்கு அதிரடியா விளையாடி 41 பாலுக்கு 100 ரன் அடிச்சிருக்காரு. சூப்பரான ஒரு யங் பிளேயர். 22 வயசுல சவுத் ஆப்பிரிக்கா சாதனை பண்ணியிருக்காங்க. அதுவும் டி20ல வந்து பாப் டு பிளெஸ்ஸியோட 119 ரன் ஹையஸ்ட் ஸ்கோரு இன்னைக்கு அவர் முந்தி இருக்காரு. அதாவது ஹையஸ்ட் ஸ்கோர் சவுத் ஆப்பிரிக்கா டி20ல ஹையஸ்ட் ஸ்கோர் இவர் டெவால்ட் பிராவிஸ் அடிச்சிருக்காரு. சென்னை சூப்பர் கிங்ஸோட அணியின் பிளேயர் வந்து அதிரடியாக விளையாடி இருக்காருங்க. இங்கே ஆஸ்திரேலியாவை துவம்சம் பண்ணி விட்டாருங்க, பிரிச்சு மேய்ஞ்சி விட்டாருங்க. ஒவ்வொரு பாலும் வந்து அதிரடியாக விளையாடி பிரிச்சு மேய்ஞ்சிட்டாருங்க. 12 போர் 8 சிக்ஸ் அடிச்சு இன்னைக்கு ஆஸ்திரேலியாவை திணற அடிச்சிருக்காருங்க. பிரிச்சு மேய்ஞ்சிட்டாருன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு அதிரடியான விளையாட்டு இன்னைக்கு விளையாடி இருக்காரு. சூப்பரான மேட்சுங்க. ஆஸ்திரேலியா சவுத் ஆப்பிரிக்கா சீரீஸ்ல செகண்ட் டி20 மேட்ச் வந்து அதிரடியாக விளையாடி சூப்பராக ரன் குவித்திருக்காங்க சவுத் ஆப்பிரிக்கா. அதுவும் டெவால்ட் பிராவிஸ் சென்னை சூப்பர் கிங்ஸோட பிளேயர் வந்து அதிரடியாக விளையாடி இருக்காங்க. சவுத் ஆப்பிரிக்கா அணியின் இளவயது பிளேயர் வந்து 22 வயதுலேயே வந்து செஞ்சுரி அடிச்சிருக்காருங்க. இதுதாங்க வரலாறு படைத்திருக்காரு, சாதனையை பண்ணியிருக்காரு டெவால்ட் பிராவிஸ். அதுவும் சவுத் ஆப்பிரிக்கா டி20ல வந்து 125 ரன்கள் அடித்திருக்காரு டெவால்ட் பிராவிஸ். ஹையஸ்ட் ஸ்கோர் டி20ல வந்து ஹையஸ்ட் ஸ்கோர் பாப் டு பிளேஸ் சாதனையை வந்து இவர் முறியடித்திருக்காருங்க. டி20ல வரலாறு படைத்திருக்காருன்னு சொல்லலாங்க டெவால்ட் பிராவிஸ். சூப்பரான ஒரு அதிரடியான பிளேயருங்க. இன்றைய மேட்ச் வந்து ரொம்ப பட்டாசு போல தெறிக்க விட்டாருன்னே சொல்லலாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பேட்டிங் டெவால்ட் பிராவிஸ் கிட்ட இருந்து நாம எதிர்பார்த்தோம். இன்னைக்கு சென்னை சூப்பர் கிங்ஸோட பேட்டர் வந்து அருமையாக விளையாடிருக்காருன்னே சொல்லலாங்க. சூப்பராக விளையாடினாரு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் பிளேயர்.